நிறைய நாள் ஆயிட்டு குசினியெல்லாம் மெழுகி காணொளி போட்டு இன்றைக்கு மெழுகின பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. அதை விட சோகமான செய்தி இருக்குது. என் குசினியில் இருந்த சட்டி இங்கே இதெல்லாம் உடைச்சிட்டு எலியோ அணில் தட்டி விட்டுடுஞ்சு. அணில் தான் வரது, அரிசி சாப்பிட வரது இதுக்குள்ளே. அப்போ அவரெல்லாம் தட்டி விட்டுட்டேன். இந்த இதெல்லாம் எப்படி இருக்குன்னு வடிச்சிட்டு இன்றைக்கு போயிட்டு குசினிக்கு தேவையான கொஞ்சம் பொருட்களும் வாங்கி கொண்டு பக்கத்து வீட்டை போய் முருங்கைக்கீரையும் களவெடுத்துட்டு வருவோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான சாப்பாடு, ஹெல்த்தியான சாப்பாடு. இந்த சாப்பாடு செய்யறதுக்கு எங்களுக்கு கட்டாயமாக முருங்கைக்கீரை தேவை. இப்போ நாங்கள் பக்கத்து வீட்டு வேலியில் நிற்கிறோம். என்ன சமைக்க போறோன்னுட்டே சொல்லாமல் முருங்கைக்கீரையெல்லாம் ஆய வந்துட்டேன் எல்லாம் இன்றைக்கு. இப்போ வீட்டை போயிட்டு இதை வச்சு நாங்கள் சமைப்போம். இன்றைக்கு நல்ல டேஸ்டான சாப்பாடு, ஹெல்த்தியான சாப்பாடு சமைக்க போகிறோம். இப்போ நாங்கள் குசினிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சு. ஃபுல்லாக எல்லாத்துக்குமே ஐயாயிரம் ரூபா முடிஞ்சிச்சு. இவரை எடுத்து சேஃப்டியாக மேலே வைப்போம், ஞாபகார்த்தமாக இருக்கட்டும். இது குட்டி சட்டி உண்டு. இதுன்ற ப்ரைஸ் தான் நூற்றி ஐம்பது ரூபா. இது இருநூற்றி ஐம்பது ரூபா. இப்படி கால் வச்ச சட்டி. இது அப்படி வடிவாக இருக்கலாம். சமைச்சிட்டு இதில் சோறுகள் போட்டு வைக்கலாம். இவ்வளவு பொருட்களும் தான் என்னுடைய குசினிக்கு வந்த புதிய வரவுகள். இன்றைக்கு இதை வச்சு நாங்கள் என்ன சாப்பாடு செய்ய போறோம்டா, முருக்கங்கீரை கஞ்சியும் அதோட சேர்த்து நெத்தலி பிரட்டலும் தான் செய்து சாப்பிட போறோம். சொல்லுகே வாயூறுதா, எனக்கும் வாயூறுது. நீண்ட நாட்கள் ஆச்சு இந்த சாப்பாடு செய்து. அதுக்கு முதல் இது எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எடுத்துட்டு வருவோம். இன்றைக்கு நாங்கள் வந்து முக்கால் சுண்டு வெள்ளை அரிசி எடுத்திருக்கிறோம். வெள்ளை நாடு, அதாவது நாங்கள் குத்தரிசி வச்சிருப்போம், அதை மாதிரி இது வெள்ளை குத்தரிசி தான் எடுத்திருக்கிறோம். இந்த அரிசியில செய்தால்தான் இந்த கஞ்சி நல்ல டேஸ்டாக இருக்கும். நல்ல அரிசி அவியணும். இப்போ அரிசியை பாருங்க, ரெண்டு மூணு தண்ணியில நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ பாருங்க இப்படி தெளிவாக வருது அந்த அரிசி. இதெல்லாம் நாங்கள் சட்டியை வச்சிருவோம். இப்போ நாங்கள் கழுவி வச்சிருக்கிற அரிசியை இந்த சட்டிக்குள்ளே ஊற்றிடுவோம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்வோம் நாங்கள். இப்போ நாங்கள் இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சு அவிய விடுவோம். அதுக்கிடையில் இதுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் தயார்படுத்திட்டு வருவோம்.
இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். இப்போ மரக்கறி எல்லாத்தையும் வெட்டுறதுக்கு முதல் இதை ஒருக்கா திறந்து பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து அவிய விட்டுருக்கு. வாவ், இப்போ பாருங்க சோறு அப்படி அவிஞ்சிருக்கண்டு. நல்லா அவிஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருவோம். இப்போ அடுத்ததா வந்து உள்ளியை வந்து ரெண்டு ரெண்டா வெட்டி எடுத்து வெட்டுற கத்தியை வந்து பயந்துடாங்க, புது வரவு இதுவும்.
உள்ளி கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் வெட்டின உள்ளியை சோறுக்குள்ளே போட்டுருவோம். இப்போ இதையும் நாங்கள் சோறுல போட்டுருவோம். இப்போ இதோட சேர்த்து நாங்கள் ரெண்டாவது தேங்காய் பாலையும் விட்டுருவோம். அடுத்தது வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ளுவோம். அடுத்தது கடுகு, வெந்தயம், சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு மூடி அவிய வச்சா சரி. இப்போ நாங்கள் வெங்காயத்தை வெட்டிடுவோம். இப்போ நாங்கள் மூடி வச்சிருக்கிற கஞ்சியை திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்க நல்லா பொங்கி வருது. இந்த நேரத்திலேயே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தில் கொஞ்சத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாம் விலை கூட. பச்சை மிளகாய் ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா. தக்காளி கால் கிலோ நூற்றி ஐம்பது. ஒரு தக்காளி பழம் காணும். இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். அடுத்த முக்கியமான வேலை இந்த முருங்கைக்கீரையை துப்புரவாக்கி எடுக்கிறது. இப்போ நாங்கள் முருங்கைக்கீரையை துப்புரவாக்கிடுவோம். இதெல்லாம் குருத்து கீரை என்றபடியாக ஆகலும் துப்புரவாக்க தேவையில்லை, இப்படியே போடலாம். டவுனுக்குள்ள ஒரு முருங்கைக்கீரை கட்டு வந்து நூற்றி எண்பது ரூபா. இப்போ நான் புது தொழில் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். ஒவ்வொரு நாளும் விடிய பக்கத்து காணியில் போய் ஒரு பத்து கட்டு புடியும் கொண்டு நூறுரூவா படி போட்டுட்டு வந்தாலும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா வரும்.
இப்போ நாங்கள் கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, உள்ளி சோறெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு சுடுது. இங்கே பாருங்க, எப்படி சோறெல்லாம் நல்லா வெடிச்சு அவிஞ்சிட்டு. இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற முதலாவது தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளுவோம். ஓகே, உப்பு காணும், நல்ல டேஸ்டாக இருக்குது. இப்போ நாங்கள் முருக்கங்கீரை கஞ்சின்ற கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த கஞ்சிக்குள்ளே இந்த முருக்கங்கீரையை சேர்த்துருவோம். இதை நாங்கள் கழுவி துப்புரவாக்கி வச்சிருக்கிறோம். நல்லா எல்லாத்தையும் கிளறிட்டு முருக்கங்கீரையை போட்டதுக்கு பிறகு அதிகளவாக கொதிக்க விடக்கூடாது. இந்த சூட்லேயே முருக்கங்கீரை நல்லா அவிஞ்சிரும். இப்போ நாங்கள் உடனடியாக இறக்கிடலாம். இப்போ நாங்கள் இறக்கிடுவோம். இப்போ முருக்கங்கீரை கஞ்சி வந்து தயாராகிட்டு இப்போ நாங்கள் அடுத்த வேலையை செய்ய போகிறோம். நெத்தலி பிரட்டல், இதைத்தான் செய்ய போகிறோம். நெத்தலி பிரட்டல் செய்யறதுக்குள்ள எங்களோட வீட்டை கப் வந்துட்டு பாருங்க, சட்டியவே கொண்டு வந்துடுவாங்க. என்ன நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த கஞ்சி குடிக்க அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வருமா, என்னண்டா ஸ்கூல்களில் இலக்கஞ்சி குடிக்கிற ஞாபகம் தானே வருமா. இப்போ நாங்கள் கருவாட்டு பிரட்டலை செய்வோம். அதுக்கு முதல் கொஞ்சமாக நெத்தலி கருவாடு எடுத்திருக்கு, ஒரு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த பாருங்க எப்படி இருக்காண்டு. இப்போ நாங்கள் அடுத்தது சட்டியை வந்து அடுப்பில் வச்சிருவோம். இந்த கஞ்சியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு தான் நாங்கள் நெத்தலி பிரட்டல் செய்கிறோம். இதோட சேர்த்து சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். சட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிட்டு இதுக்குள்ளே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிட்டு இதுக்குள்ளே நாங்கள் நெத்தலியை போட்டுருவோம். வீட்டை வந்து இரவு சாப்பாடு இன்றைக்கு முருங்கைக்கீரை கஞ்சியும் அதோட சேர்த்து நெத்தலி பிரட்டலும் இப்போ தயாராகி கொண்டிருக்க பாருங்க. இருட்டிட்டு நல்லாவே இன்றைக்கு இதை செய்து நாங்கள் சுட சுட சாப்பிட போகிறோம். இப்போ நெத்தலி பாருங்க நல்லா எண்ணெயிலேயே பொரிஞ்சிடுச்சு பாருங்க எப்படி இருக்காண்டு. இந்த நேரத்தில் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சேர்த்து கொள்ளுவோம்.
வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவா. இப்போ வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிட்டு இங்கே பாருங்க. இந்த நேரத்தில் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கொள்ளுவா. நல்லா எல்லாத்தையும் கிளறிட்டு இப்போ தக்காளியை சேர்த்ததுக்கு பிறகு நாங்கள் உடனடியாக மாசி சம்பளை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறிடுவோம். ஆ இங்கே பாருங்க இப்படி இருக்கண்டு. இப்போ நாங்கள் இறக்கிடுவோம் அடுப்புல இருந்து. ஹெல்தியான முருங்கங்கீரை கஞ்சியும் அதோடு சேர்த்து நெத்தலி பிரட்டலையும் தயார் செய்தாச்சு. இப்போ நாங்கள் கஞ்சி எடுத்து இந்த சட்டிக்குள்ளே போடுவோம். நெத்தலி பிரட்டல் எடுத்து இந்த கஞ்சிக்கு மேலே வைப்போம். கஞ்சியோட நெத்தலி கருவாடையும் சேர்த்தெடுத்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. நானே சொல்லி கொண்டிருக்காம நீங்க கட்டாயமா ஒரு முயற்சி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. உண்மையாவே நல்ல டேஸ்டா இருக்கு. இது போல இன்னொரு ஹெல்த்தியான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.